அட, இந்த மேகசினா என்ன டீஸ் பண்ணுது? ஒவ்வொரு பேஜ்லயும் ஷாப்பிங் பத்தின பிக்சர்ஸ் தான். மீனா, எனக்கு காஃபி கொண்டு வா.
ஏதோ வந்துட்டு சின்னண்ணி, நான் வெளியே போயிட்டு வந்தேன். அண்ணி நிறைய பொருள் வாங்க வேண்டி இருந்தது. மஞ்சத்தூள், காஃபி தூள், மிளகாத்தூள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதான் வாங்க போயிருந்தேன். பெரியம்மா வேற காலையில சோப்பு காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டேன். ரொம்ப டயர்டா இருக்கு.
நீ என்ன டீஸ் பண்ற மாதிரி ஏன் எனக்கு தோணுது?
டீஸ்?
டிவி ரிமோட் எடுத்துட்டு வா. டிவிலையும் ஆட் தான் வருது. டிவியும் என்ன டீஸ் பண்ணுது.
சின்னண்ணி, இந்த ஆட் ரொம்ப நல்லா இருக்குல்ல? அந்த செப்பல் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு.
Suhana, Suhana இருமா, வேண்டாமா. முதல்ல ரிமோட்டை போட்டுட்டேல, அது போதும். கிளாஸ் எல்லாம் நீ தூக்கி போட வேண்டாம். என்ன என்ன Suhana இது? என்ன ஆச்சு உனக்கு? இப்பெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கியே. என்ன ஆச்சு?
பெரியமா, இந்த மீனாவை பாருங்களேன், திரும்ப திரும்ப என்ன டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. தனியா வாங்கிட்டு வந்த, மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்த, ஷாப்பிங் ஷாப்பிங்னு சொல்லி என்ன டீஸ் பண்றா.
மீனா, நீ அப்படியா பண்ண? சுமார். Suhana, நான் ஒரு வேலை பண்றேன். அந்த கடவுள் பேரை சொல்லி உன் தலை மேல என் கைய வைக்கிறேன். அப்படியே அமைதியாயிடுவேன். இப்ப அப்படியே சாஞ்சிக்கோ. சரி, இந்தா, இதுல பாரு. உனக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
OMG.
ஆ, பிடிச்சிருக்கா?
பெரியமா, இது பிராண்டட் ஆச்சே, டிசைனர். இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல? உன் சந்தோஷத்தை விட இது காஸ்ட்லி கிடையாது. உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நல்லா இருக்குல்ல இது? இதுதான் உன்னுடைய முதல் பரிசு.
இங்க பாத்தியா Suhana கண்ணு, இந்த வாங்கிக்க. இது என்னுடைய அமராவதி சார்பா உனக்கு ஒரு புடவை.
என்ன பேசுறீங்க நீங்க? இந்த அமராவதி மட்டும் இல்ல, அம்பிகாபதியும் தான் உனக்கு சேர்த்து கொடுத்திருக்காரு.
ஓ
Suhana, இந்த பெர்ஃப்யூம் உனக்காக. உனக்கு பெர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும்ல?
அப்புறம் Suhana, இந்த ஸ்கார்ஃப் உனக்குதான்.
இங்க பாரு Suhana, நான் உனக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட் இருக்கே, அது எப்பவும் உன் கூடவே இருக்கும்.
ஓ, ஆனா இந்த ரைட்டரோட புக் தான் எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் ராதா அத்தை?
ஆமா, இந்த இந்தர் எங்க போனா?
ஆமால.
அப்பா, இந்தரும் ரஜினியும் சுஹானாவுக்கு தான் பரிசு வாங்க போயிருக்காங்க.
ஓ
Ishaan அண்ணா, நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
நானா?
OMG!
இது உனக்காக நான் ஸ்பெஷலா வாங்கினது.
It's so pretty.